அதிமுக ஆட்சியில் பசுந்தேயிலைக்கு இரண்டு ரூபாய் மானியம் வழங்கியது போல் அதிமுக ஆட்சி அமைத்த உடன் பசுந்தேயிலைக்கு உரிய விலை நிர்ணயம் செய்யப்படும் என அனைத்து சங்கங்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி பேச்சு. நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த இருபத்தோரு அமைப்புகளின் தலைவர்கள், நிர்வாகிகள் தங்களுடைய பிரச்சினை பற்றி தங்களது கருத்துக்களை எனது கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளீர்கள். அதிமுக ஆட்சியில் தேயிலை விவசாயிகளை பாதுகாக்கின்ற விதமாக விலை வீழ்ச்சி அடைகின்ற பொழுது அவர்களுக்கு கிலோவிற்கு இரண்டு ரூபாய் மானியம் வழங்கி விவசாயிகள் மீட்டெடுக்கப்பட்டது போல் அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் விவசாயிகளுக்கு உரிய விலை வழங்கப்படும். கூட்டுப்பட்டாவில் பல்வேறு பிரச்சினைகள் உள்ளதால் தனிப்பட்டா வழங்க வேண்டும் என அதிமுக ஆட்சியில் உத்தரவு அளித்ததன் பேரில் பல்லாயிரக்கணக்கானோர் தமிழ்நாடு முழுவதும் பட்டா மாறுதல் செய்து வழங்கப்பட்டது. அதுபோல நீலகிரி மாவட்டத்திலும் தனி பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். ஈழுவ தீயா மலையாள சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களுக்கு ஓபிசி பிரிவில் ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும். கடந்த அதிமுக ஆட்சியில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மத்திய அரசை நேரடியாக அணுகி ஜாதி சான்றிதழ் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். படுகரின மக்களை பழங்குடியினர் பட்டியல்களில் இணைக்கப்படும். மக்களின் பிரச்சனையாக அணுகி உதகை சுற்றுலா தலத்தை மேலும் மேம்படுத்தவும் வளரவும் அடித்தளம் அமைக்கப்படும் என்றார். நீலகிரி மாவட்டத்தில் அமல்படுத்தப்பட்டுள்ள இ பாஸ் நடைமுறையை அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் நீக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அதேபோல் மார்க்கெட் கடைகளின் வாடகை உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் கடைகள் இடிக்கப்பட்டு தற்காலிக கடைகள் தாழ்வான பகுதிகளில் அமைக்கப்பட்டு வருவதும் வருவதாகவும் வியாபாரிகள் அவதிக்குள்ளாகி வருவதால் அதிமுக ஆட்சி உரிய நடவடிக்கை எடுக்கும் எனவும், நீலகிரியில் வீடுகள் கட்ட உரிய அனுமதி கிடைப்பதில்லை, வீடு கட்ட அனுமதி கிடைக்காததால் தான் பல பேர் பாதிப்படைந்துள்ளதாகவும் அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் பரிசீலனை மேற்கொள்ளப்பட்டு வீடுகள் கட்ட சூழ்நிலை ஏற்படுத்தி தரப்படும். எதிர்வரும் தேர்தல் அறிக்கையில் ஏழை எளிய மக்களுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும். கூடலூரில் பத்தாயிரம் குடும்பத்திற்கு மின்சார இணைப்பு இல்லை என கூறியுள்ளீர்கள். அதிமுக அரசு அமைந்தவுடன் பரிசீலனை மேற்கொள்ளப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உதகையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பணிகள் அதிமுக அரசில் ஐம்பது சதவீதம் பணிகள் நிறைவடைந்த பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. பெரும்பாலான திட்டங்கள் நீலகிரி மாவட்டத்திற்கு அதிமுக ஆட்சியில்தான் கொண்டு வரப்பட்டது எனவும் எடப்பாடி பழனிசாமி பேசினார்.
ஆகவே விவசாயிகளுடைய கோரிக்கையின் அடிப்படையில் அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு எங்களால் எவ்வளவு இந்த பசுந்தேயிலைக்கு மானியம் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு உயர்த்தி கொடுப்பதற்கு முதலமைச்சர் இருக்கிறார். டிஜிட்டல் ஏலத்தை பற்றி சொன்னீங்க. அதோட இந்த படுகர் சமுதாயத்தை பழங்குடி பட்டியலில் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அது அதிமுக ஆட்சி கண்ட பொழுது அதை மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்யப்பட்டது. இடையிலே ஆட்சியாளர் வந்த காரணத்தினாலே அதை அப்படியே கிடப்பில் போட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி கொண்ட பிறகு பழங்குடியினர் பட்டியல் சேர்ப்பதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்வதற்கு அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்வாதாரத்தை காத்திடுமாறு ஐயா அவர்களிடம் கேட்டு, நீலகிரி மாவட்ட மக்களின் சார்பாக பல்வேறு திட்டங்களை கொடுத்து கடந்த நான்கு ஆண்டுகளாக எந்த ஒரு வேலையும் செய்யாமல் இன்று மார்க்கெட்டு இடிக்கப்பட்டு ஆறு மாதங்கள்.